இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கறவை மாடு வளர்ப்பில் கலப்பு தீவனத்தின் முக்கியத்துவம் குறித்து Kallakurichi மாவட்டம் Kalasamudiram வேளாண் அறிவியல் நிலைய கால்நடை அறிவியல் துறை உதவி பேராசிரியர் டாக்டர் பி முரளி அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்று கறவை மாடுகளுக்கு கலப்பு தீவனத்தின் முக்கியத்துவம் பற்றி காண்போம். பொதுவாக கறவை மாட்டு தீவனத்தை கறவை மாடு வளர்ப்பில் கலப்பு தீவனம் முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70% செலவு வந்து பார்த்திங்கன்னா கலப்பு தீவனத்துக்கு தான் ஆகுது. நிறைய பேருக்கு கலப்பு தீவனத்தோட முக்கியத்துவத்தை பற்றி தெரியறது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கிராமங்களில் முக்கால்வாசி பேர் வந்து கொடுக்குற தீவனம் வந்து எதுவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை தவிடு, அரிசி தவிடு, அந்த மாதிரி தவிடு வகைகள் நிறைய கொடுப்பாங்க. இல்லைன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது தானியங்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மக்காச்சோளம், கம்பு, இல்லை அரிசி, உடஞ்ச அரிசி, அந்த மாதிரி தானிய பயிர்கள், அதாவது மாவு சத்து அதிகமாக இருக்க தீவனப் பொருட்களாக கொடுப்பாங்க. இதனால் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா பொதுவாக வந்து மாடுகளுக்கு வந்து தேவையான மொத்த அதை சத்துக்கள், எல்லா சத்துக்களும் வந்து பார்த்திங்கன்னா கறவை மாடு கிடைக்கிறதில்ல. அதனால் வந்து பால் உற்பத்தி வந்து பார்த்திங்கன்னா முழுமையடைகிறது இல்லை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைப்பே வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கலப்பு தீவனம் எப்படி தயாரிக்கணும், அது எந்த அளவுக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த தலைப்பு இன்றைக்கி தேர்ந்தெடுக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 வகையான சத்துக்கள் தேவைப்படுது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாவு சத்து. மாவு சத்துன்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான சத்து என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மக்காச்சோளம். இதில் வந்து கிட்டத்தட்ட 3450 கிலோ கலோரி எனர்ஜி கிடைக்கும். கிட்டத்தட்ட 8% புரதம் இருக்கும். நம்ம தானியங்கள் யூஸ் பண்ணும்போது எந்த தானியங்கள் வேணால் யூஸ் பண்ணலாம். எடுத்துக்காட்டுக்கு மக்காச்சோளம், கம்பு, கேழ்விறகு, வெள்ளை சோளம், எந்த தானியம் வேணால் யூஸ் பண்ணலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒரு 10 கிலோ தீவனம் தயாரிக்கிறேன்னா கிட்டத்தட்ட வந்து கேட்டிங்கன்னா ஒரு 3 கிலோ அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தானியம், அதாவது வந்து கிட்டத்தட்ட 30% வந்து பார்த்திங்கன்னா நம்ம தானியங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். தானியங்களில் வந்து முதல் நிலையை வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம். மக்காச்சோளம் தான் மெயின் தானியமாக இருக்கணும். ஏன்னா அதில் தான் வந்து கலோரி அதிகம், கிட்டத்தட்ட 3450 கிலோ கலோரி வரும். ரெண்டாவது கேட்டிங்கன்னா புரதச்சத்து பொருட்கள். புரதச்சத்து வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு வகைகள். நார்மலாக கிராமங்களில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து தானியங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சில பேர் வந்து தவிடு வகைகள் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு வகைகள் வந்து ரொம்ப கம்மியான அளவு தான் யூஸ் பண்ணுறாங்க. அது எடுத்துக்காட்டு சொல்லணும்னா ஒரு அரை கிலோ புண்ணாக்கு ஊற வச்சு கிட்டத்தட்ட 4 மாட்டுக்கு 5 மாட்டுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. அது புண்ணாக்குகளில் வந்து முதன்மை புண்ணாக்கு காமனாக கிராமங்களில் யூஸ் பண்ணுறது கடலை புண்ணாக்கு. பட் நிறைய புண்ணாக்குகள் நமக்கு கிடைக்குது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா தேங்காய் புண்ணாக்கு கிடைக்குது. அதுக்கடுத்து கேட்டிங்கன்னா எள்ளு புண்ணாக்கு நம்ம கிராமங்களில் நிறைய பேர் கிடைக்கும். ஸோ நம்ம இருக்க விலை குறைவான இந்த தேங்காய் புண்ணாக்கும் எள்ளு புண்ணாக்கும் தாராளமாக நம்ம தீவனத்தில் யூஸ் பண்ணலாம். இது பிரச்சனை இருக்கான்னு கேட்டிங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு எள்ளு புண்ணாக்கில் ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக இந்த தேங்காய் புண்ணாக்கும் எள்ளு புண்ணாக்கும் நம்ம மரச்செக்கு இல்லை இரும்பு செக்கில் அரைக்கிற புண்ணாக்குகள் தான் கிராமங்களில் கிடைக்கும். இதனால் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து எண்ணெய் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த எண்ணெய் சத்து பொருட்களை வந்து நீங்கள் அதிக நாட்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா, அதாவது எடுத்துக்காட்டு ஒரு 2 மாதம் 3 மாதம் எள்ளு புண்ணாக்கு தேங்காய் புண்ணாக்கு வச்சு இது பண்ணும்போது அந்த கெட்டு போடும், அந்த கமிரிடுன்னு சொல்லுவாங்க, அந்த கசப்பு தன்மை ஏற்படும். அந்த கசப்பு தன்மை ஏற்படும் போது மாடுகள் வந்து தீவனம் எடுக்காது. அதனால் வந்து மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அதை தீவனத்தை குறைக்கும், அதனால் பால் குறைக்கும். அதை வச்சு நாங்கள் சொல்லுவாங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த புண்ணாக்கு வச்சனால தான் வந்து நம்ம வந்து மாடு வந்து தீவனத்தை குறைச்சிச்சின்னு சொல்லுவாங்க, பால் குறைஞ்சி போச்சு சொல்லுவாங்க. அது உண்மை, அது கிடையாது. அதனால் வந்து இதில் கிட்டத்தட்ட தேங்காய் புண்ணாக்கில் கிட்டத்தட்ட 25% புரதம் வரும், எள்ளு புண்ணாக்கில் கிட்டத்தட்ட 30-35% புரதம் வரும். நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் எப்படி யூஸ் பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரெஷ்ஷான புண்ணாக்கு நீங்கள் வந்து மரச்சக்கில் அரைச்சதை, இரும்பு சக்கில் அரைச்சதை வாங்கி ஒரு 10லேருந்து 15 நாளுக்குள்ளே யூஸ் பண்ணிடணும். அந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்தடுத்து வந்து தாராளமாக நீங்கள் தேங்காய் புண்ணாக்கும் எள்ளு புண்ணாக்கும் தாராளமாக நீங்கள் நார்மலாக கொடுக்குற அளவு, அதாவது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 10 கிலோ தீவனம் தயாரிக்கிறேன்னா 3 கிலோ நீங்கள் தானியம், அதாவது மக்காச்சோளம் அந்த மாதிரி தானியங்கள் போயிடுச்சுன்னா மீதம் ஒரு 3 கிலோ அளவுக்கு நீங்கள் புண்ணாக்கு சேர்க்கலாம். இப்போ நீங்கள் இதே வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு தீவனம் தயாரிக்கிற கம்பெனிகள், இந்த பெரிய பெரிய இந்த குச்சி தீவனம் தயாரிக்கிற கம்பெனிலாம் வந்து கேட்டிங்கன்னா எண்ணெய் நீக்கிய புண்ணாக்கு யூஸ் பண்ணுறனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் இல்லை 2 மாதம் ஸ்டோர் பண்ணாலும் உங்களுக்கு வந்து தீவனம் கெடாது. அதே மாதிரி எண்ணெய்கள் எடுக்கும்போது புரதச்சத்து அளவு நார்மலாக அதிகமாகும். எடுத்துக்காட்டுக்கு வந்து இப்போ இது வந்து கடுகு புண்ணாக்கு, இது வந்து கடுகு புண்ணாக்கில் வந்து 37% புரதம் இருக்குன்னா நீங்கள் எண்ணெய் எடுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2% அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்குகள் கூடும். அதனால் நிறைய பேர் சில இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா கிராமங்களில் இது எண்ணெய் நீக்கிய புண்ணாக்கு, எண்ணெய் நீக்கிய புண்ணாக்கு, இது வெறும் சக்கை, எண்ணெய் எடுத்துகிட்டு போக எதுவுமே இருக்காது சக்கைன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகமான எண்ணெய்கள் மாடுகளுக்கு, அதாவது புண்ணாக்கு மூலிமா எண்ணெய்கள் ஒரு 2.5% மேலே புண்ணாக்கு எண்ணெய் போச்சுன்னா மாடு வந்து செரிக்காது. அந்த செரிப்புத்தன்மை வரலைன்னா ஆட்டோமேட்டிக்காக மாடு உறைய ஆரம்பிக்கும். இப்போ கிட்டத்தட்ட நம்ம 2 ஐட்டம் முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து தானியம், ரெண்டாவது வந்து புரதச்சத்து, மூணாவது முக்கியமான சத்து வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தாது உப்பு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நார்மலாக எந்த தீவனம் கொடுத்தாலுமே நார்மலாக நம்ம சொல்கிற ரெக்கமெண்டேஷன் வந்து ஒரு நாளைக்கு 50 கிராம் கொடுக்கணும்னு. தீவனம் தயாரிக்கும் போது நீங்களே சொந்தமாக தீவனம் தயாரிக்கிறீங்கன்னா 100க்கு 2%, அதாவது நீங்கள் 10 கிலோவுக்கு நீங்கள் தீவனம் தயாரிக்க சேர்க்கறதா இருந்தால் 100க்கு 10 கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 200 கிராம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாது உப்பு சேர்க்கணும். இதுக்கு அடுத்த சத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாதுப்பு கொடுக்கும்போது என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா செனை பிடிக்காத மாடுகள்லாம் நல்லா செனை பிடிக்கும். உங்களுக்கு பால் சொசைட்டிக்கு ஊற்றுறவங்களாம் பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா SNF வரும். உங்களுக்கு கண்ணுக்குட்டியெல்லாம் வந்து நல்லா அந்த முடியெல்லாம் வந்து நல்லா ஷைனிங் வர ஆரம்பிக்கும். எலும்புகள்லாம் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். அதனால் தாதுப்பு கொடுக்கலனாவே இந்த கறவை மாடுகளை வந்து செனை பிடிக்கிற பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் தீவனம் தயாரிக்கும் போது நீங்கள் 10 கிலோவுக்கு 200 கிராம், 100க்கு சொல்லும்போது 2%, அதாவது வந்து 2 கிலோ அளவுக்கு வந்து நீங்கள் தாதுப்பு சேர்க்கணும். நாலாவது சத்து ஐட்டங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா இது வந்து நார்மலான சமையல் கல் உப்பு தான். நிறைய பேர் நீங்கள் கிராமங்களில் பார்த்துருப்பீங்க, நிறைய எருது மாடுகள் அந்த காலத்தில் வந்து நிறைய பேர் எருது மாட்டுக்கு வந்து ஒரு கையளவுக்கு வந்து உப்பு வந்து மாடுகளுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆனால் கறவை மாடுகளுக்கு நம்ம உப்பு கொடுக்குற பழக்கம் கிடையாது. ஆனால் மாடுகளுக்கும் உப்பு சத்து கொடுக்கணும். எடுத்துக்காட்டு வந்து 100க்கு 1%, அதாவது வந்து 10க்கு வந்து 100 கிராம் கொடுக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன 4 ஐட்டம். ஃபஸ்ட்டு தானியம், ரெண்டாவது தேங்காய் புரத ஐட்டம் புண்ணாக்கு, மூணாவது தாது உப்பு, நாலாவது கல் உப்பு. இந்த நாலுமே சேர்க்கும் போது 3 கிலோ தானியம், 3 கிலோ புரத சத்து புண்ணாக்கு, 200 கிராம், அதாவது 6 கிலோ முடிஞ்சிச்சு. 200 கிராம் வந்து 6 200 வந்து தாது உப்போடு சேர்த்து 6 300 வந்து பார்த்திங்கன்னா உப்போடு சேர்த்து 6,300. மீதம் 10 கிலோவில் மீதம் இருக்கிறத வந்து கேட்டிங்கன்னா 3 கிலோ 400 கிராம். இந்த 3 கிலோ 400 கிராம் என்ன யூஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அரிசி தவிடு. ஸோ அதாவது தவிடு வகைகள். இது வந்து பார்த்திங்கன்னா நார் சத்து. ஃபஸ்ட்டு தானியங்கள் வந்து மாவு சத்துக்காக, புண்ணாக்கு வந்து புரத சத்துக்காக, இது வந்து நார் சத்துக்காக. அதாவது அதிகப்படியான தானியங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேதியாக ஆரம்பிச்சிடும். அதிகப்படியான புரதம் கொடுத்தா நமக்கு நஷ்டமாயிடும். அதாவது நமக்கு அதிக காசு கொடுத்த பொருள் அதிகமாக பால் கொடுக்குறது நமக்கு புரத சத்து தான். அந்த இடத்த நிரப்புறதுக்கு இதை வந்து இங்கிலீஷில் வந்து ஃபில்லர்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக நீங்கள் எந்த தோல் வகைகள், அதாவது அரிசி தவிடு யூஸ் பண்ணலாம், கோதுமை தவிடு யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் தோரம் போட்டு உளுத்தம் போட்டு, அதாவது தோல் வகைகள் நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இது வந்து ஃபில்லர். அதான் நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து இடத்த நிரப்புறதுக்கு இதில் வந்து நார் சத்து இருக்கும். நீங்கள் அதிகமாக சாணி, அதாவது தவிடு கொடுக்கும்போது, அதாவது நீங்கள் வெறும் தவிடு மட்டும் அதிகமாக கொடுத்தீங்கன்னா என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா அதிகமாக சாணி தான் வரும். அதனால் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே நீங்கள் தவிடுகள் வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த எல்லாத்தையும் கலந்து கொண்டு வர்றது தான் வந்து பார்த்திங்கன்னா தீவனம். இந்த மாதிரி வந்து இப்போ இது எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும். இது பேர் குச்சி தீவனம். இது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த எல்லா தீவனத்தையும் மிஷினில் கிரைண்டர் மாதிரி எடுத்து அரைச்சி அதை வந்து ரவை சைஸுக்கு, அதாவது நர நர நரன்னு அரைச்சி அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அரை வேக்காடுக்கு வேக வைப்பாங்க. நீராவி மூலிமா இதை வேக வச்சு முறுக்கு பயிர் அச்சு மாதிரி வச்சு இதை பிழிஞ்சு இந்த மாதிரி குச்சி தீவனமாக வெளியிடுவாங்க. இந்த குச்சி தீவனம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு எவ்வளோ கொடுக்குன்னு கேட்டிங்கன்னா பால் கறக்கிற அளவுக்கு. பொதுவாக வந்து ஒரு மாட்டுக்கு வந்து உடல் பராமரிப்புக்குன்னு சொல்லிட்டு 1.5லேருந்து 2 கிலோ கொடுக்கணும். அதாவது வந்து எடுத்துக்காட்டுக்கு நம்ம எப்படி வேலை செஞ்சாலும் செய்யலாம் சாப்பிட்றோமோ அந்த மாதிரி மாடு பால் கறந்தாலும் கறக்கலனாலும் ஒரு நாளைக்கு 1.5லேருந்து 2 கிலோ வந்து பார்த்திங்கன்னா கலப்பு தீவனம் கொடுக்கணும். ரெண்டாவது அதுக்கடுத்து பால் கறதுக்கு தகுந்த மாதிரி 1 லிட்டரு பாலுக்கு வந்து 400 கிராம், 400 கிராம் வந்து 10 லிட்டரு பால் கறக்குதுன்னா 400 × 10, அதாவது 4 கிலோ ப்ளஸ் உடல் பராமரிப்பு 1.5 கிலோ, மொத்தம் 5.5 கிலோனா 2.75 கிலோ காலையில், சாயந்தரம் 2.75 கிலோ கொடுக்கணும்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் பி முரளி அவர்களை 09952182386 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.